விஜயராஜ் என்ற நபர் கேப்டன் விஜயகாந்தாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளும் விதமாக உருவெடுத்தது மிக பெரும் சாதனை என்றே அவரது ரசிகர்கள் கொண்டாடுகின்றனர். மதுரை மாவட்டத்தின் ஒரு சிற்றூரில் இருந்து லைட்ஸ், கேமரா, ஆக்ஷன் என்று எதுவுமே தெரியாமலேயே நடிப்பின் மீது இருந்த தீரா காதல்தான் விஜயராஜை சென்னைக்கு அழைத்து வந்தது. சிறு வயது முதலே சினிமா மீது இருந்த பிடிப்பின் காரணமாக பள்ளி படிப்பில் கவனம் செலுத்த முடியவில்லை. ஆனால் மலைக்கள்ளன், அலிபாபாவும் 40 திருடர்களும் படங்களின் வசனங்களையும் ஆக்ஷன் காட்சிகளையும் அப்படியே இம்மி மாறாமல் பேசியும் நடித்து காட்டியும் அசத்துவார் விஜயராஜ். தனது நண்பர்களிடம் ஒவ்வொரு படத்தின் காட்சியையும் தான் விரும்பி பார்க்கும் எம்ஜிஆரின் படங்களையும் துல்லியமாக விவரிக்கும் அளவுக்கு சினிமா மீது அவருக்கு ஆர்வம். இல்லை இல்லை, அது லட்சியமாக அவருடைய ஊன் உயிர் உடலோடு ஊறி இருந்தது. படிப்பு வரவில்லை என்றாலும் தனது தந்தையின் அரிசி ஆலையில் வேலை பார்த்தபடியே சினிமாவில் இணைவதற்கான வழிகளையும் தேடி வந்தார். அப்படி இப்படி என்று எப்படியோ சென்னைக்கு வந்த விஜயராஜிற்கு எங்கு செல்வது, யாரை நாடுவது என்பது தெரியவில்லை. ஆனாலும் அவருக்கிருந்த சினிமா தாகம் விடாமல் அவரை சுழன்ற வைத்தது. கருப்பாக இருக்கிறார், பாடத் தெரியவில்லை, நடிப்பு வரவில்லை போன்ற பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகளுக்கு மத்தியில்தான் 1979ஆம் ஆண்டு எம்.ஏ. காஜாவின் இயக்கத்தில் இனிக்கும் இளமை படத்தில் நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. இதுவே அவரது திரைப்பயணத்திற்கான முதற் படியாக அமைந்தது. ஆனால் அவருக்கு வெளிச்சம் கிடைக்கவில்லை, அறிமுகம் கிடைத்துவிட்டது. அதே சமயம் வெளிச்சமும் கிடைக்க வைத்த படம்தான் சட்டம் ஒரு இருட்டறை. இதில் தான் விஜயராஜிற்கு விஜயகாந்த் என பெயர் மாற்றம் கிடைத்தது. இது வெறும் பெயர் மாற்றம் இல்லை, ஆளையே மாற்றி சினிமாவிற்கு ஒரு கதாநாயகன் வந்ததை பறைசாற்றியதாக மாறிவிட்டார். 1981ஆம் ஆண்டு எஸ்.ஏ. சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது மட்டுமல்லாமல் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்திய படமாகவும் அமைந்தது. அன்று துவங்கிய விஜயகாந்தின் பயணம் தொடர்ச்சியாக அவர் பட்ட அவமானங்களுக்கும் புறக்கணிப்புகளுக்கும் பதிலாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து தமிழ் சினிமாவில் ஒரு அதிரடி நாயகனாக தன் பெயரை பதிவு செய்த அவர் மனக்கணக்கு, சிவப்பு மல்லி, ஆட்டோ ராஜா, சாட்சி, தூரத்து இடி முழக்கம், அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், 100வது நாள், ஊமை விழிகள் போன்ற திரைப்படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களுள் ஒருவரானார்.
அடுக்கடுக்கான வசனங்களை அசராமல் பேசும் வல்லமையும் புள்ளி விவரங்களை எடுத்து வைப்பதில் புலியாகவும் மாறியிருந்த விஜயகாந்தின் கால் ஷீட் கிடைக்காமல் இருந்த அளவிற்கு அவரது நாட்கள் இருந்தன. 1984ஆம் ஆண்டில் மட்டும் 18 படங்களில் நடித்து சினிமா துறையில் வரலாற்று சாதனை புரிந்தார். முன்னணி கதாநாயகனாக மட்டுமில்லாமல் புதுமுக இயக்குநர்கள் நிறைய பேருக்கு வாய்ப்பளித்து தனது தனித்தன்மையை நிரூபித்தார். இப்படி பல புதுமுக இயக்குநர்கள் சினிமாவில் புதிய வாய்ப்பு தேடி வருபவர்களுக்கும் தன்னால் ஆன உதவிகளை செய்து வந்தார். அதன் பின்னர் தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் பெயரை தமிழ்நாடு தலைமையிடமாக கொண்டு தமிழ்நாடு விஜயகாந்த் தலைமை ரசிகர் மன்றம் எனவும் பெயர் மாற்றம் செய்தார். 1984ஆம் ஆண்டு ஈழத் தமிழர்களின் மீதான படுகொலையை கண்டித்து சக நடிகர் நடிகைகளுடன் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் நடத்தி படுகொலையை நிறுத்தவும் நீதி வேண்டியும் தமிழக ஆளுநரிடம் மனு அளித்தார். 2 ஆண்டுகளுக்கு பின் 1986ஆம் ஆண்டு அதே காரணத்திற்காக சென்னை வட்டாட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரதம் இருந்தார் விஜயகாந்த். அது மட்டுமல்லாமல் ஈழத் தமிழர்களுக்கு குரல் கொடுத்தும் அகதிகள் முகாமில் வசிப்பவர்களுக்கு அவ்வப்போது உதவிகளும் புரிந்து வந்தார். மேலும் ஈழத் தமிழர்களின் உணர்வை புரிந்து கொண்டு விஜயகாந்த் தன் உணர்வை வெளிப்படுத்திய விதம் பலரையும் கவர்ந்தது. அது என்னவென்றால், ஈழத்தமிழர்கள் அழும்போது என்னால் கொண்டாட்டத்தில் இருக்க முடியாது என்று கூறி தனது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை தவிர்த்தது விஜயகாந்த் மீதான மதிப்பை மென்மேலும் அதிகப்படுத்தியது. அனைவரையும் அரவணைத்து செல்லும் அவரது பங்கிற்கு பரிசாக கிடைத்ததுதான் நடிகர் சங்க தேர்தலில் விஜயகாந்த் பெற்ற வெற்றி. 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டதன் வாயிலாக சங்கத்தில் இருந்த பிரச்சனைகளை களைய துவங்கினார். பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் இருந்த நடிகர் சங்க கடனை சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகம் வாழும் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக அடைத்தார். இது விஜயகாந்தை திரைப்பட நாயகனாக மட்டுமில்லாமல் அவரை ஒரு நிர்வாகியாகவும் நல்ல ஆளுமை கொண்டவராகவும் காட்டியது. மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து அதற்கென ஒரு பெரும் தொகையை வங்கியில் முதலீடு செய்தார். இது அவருக்கு சக கலைஞர்கள் மீதிருந்த அன்பினை வெளிப்படுத்தியது. திரைப்பயணத்தை தாண்டி திரை உலகினருக்கு தான் சார்ந்திருக்கின்ற சமூகத்தினருக்கான பங்களிப்பு தேவை என்பதன் நீட்சியாக 2002ஆம் ஆண்டு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்சத்தில் இருந்தபோது அனைத்து நடிகர்களையும் ஒன்றிணைத்து நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லை என்கின்ற முழக்கத்துடன் மாபெரும் போராட்டத்தை நெய்வேலியில் நடத்தினார். விஜயகாந்திற்கு கேப்டன் என்ற பெயர் வர காரணம் மிகுந்த சுவாரஸ்யமானது.
நானே ராஜா நானே மந்திரி, வைதேகி காத்திருந்தால், அம்மன் கோயில் கிழக்காலே போன்ற குடும்ப பாங்கான திரைப்படங்களில் நடித்தாலும் ஊமை விழிகள், சத்திரியன், புலன் விசாரணை போன்ற பல வெற்றி திரைப்படங்களில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக, குறிப்பாக காவல்துறை அதிகாரியாக, சொந்த நாட்டினை காக்கும் மிரட்டல் காவலராக நடித்தது பலரையும் ஈர்த்தது. அதே போன்று 1991ஆம் ஆண்டு செல்வமணி இயக்கத்தில் கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படத்தில் வனத்துறை அதிகாரியாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரம் மிகவும் பாராட்டப்பட்டதுடன் அவருக்கு கேப்டன் என்ற புனை பெயரையும் பெற்று தந்தது. இத்திரைப்படம் அவருக்கு 100வது படமாக மட்டுமல்லாமல் தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றியையும் பெற்றது. இதே ஆண்டு வந்த மாநகர காவல் திரைப்படமும் மிக பெரும் வெற்றி பெற்றது. அது மட்டுமல்லாமல் பெரும் கதாநாயகர்களுக்கு 100வது படம் பெரும் தோல்வியடைந்துவிடும் என்ற அந்த கணிப்பை மாற்றி காட்டியது விஜயகாந்தின் கேப்டன் பிரபாகரன் திரைப்படம். அதன் பிறகு வெளிவந்த திரைப்படங்களில் அவருக்கு கேப்டன் என்ற அடைமொழியே வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக பல படங்களில் நடித்து வந்த விஜயகாந்தின் பூந்தோட்ட காவல்காரன், சத்திரியன், ஏழை ஜாதி, அம்மன் கோயில் கிழக்காலே, சின்ன கவுண்டர், சேதுபதி IPS, வானத்தை போல, தவசி, ரமணா, சொக்கத்தங்கம் உள்ளிட்ட படங்கள் மிக பெரும் வரவேற்பை பெற்றன. கடந்த 2010ஆம் ஆண்டு விருதகிரிதான் அவர் கதாநாயகனாக நடித்த கடைசி திரைப்படம். அதையடுத்து 2015ஆம் ஆண்டு சகாப்தம் படத்தில் ஒரு கேமியோ ரோல் செய்திருப்பார் விஜயகாந்த். அதன் பிறகு அவர் எந்த திரைப்படத்திலும் நடிக்கவில்லை. பிலிம்பேர் விருது, கலைமாமணி விருது, தமிழ் திரைப்படத்திற்கான தமிழக அரசின் சிறப்பு விருது, தமிழக அரசின் சிறந்த நடிகர் விருது, இருமுறை சிறந்த துணை நடிகருக்கான சினிமா எக்ஸ்பிரஸ் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகள் மூலம் விஜயகாந்த் கௌரவிக்கப்பட்டார். கருப்பு எம்ஜிஆர், புரட்சி கலைஞர் மற்றும் கேப்டன் போன்ற பட்டங்களை வைத்தும் அவரது ரசிகர்கள் அவரை அன்புடன் அழைக்கின்றனர்.